மிதுன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். மே மாதம் 18ஆம் தேதி இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சி அடைகிறாங்க. மிதுனத்திற்கு 9ஆம் வீட்டிற்கு ராகுவும் 3ஆம் வீட்டிற்கு கேதுவும் நகர்றாங்க. இதே டயத்துல சனி வந்து உங்களுடைய 10ஆம் வீட்டில் வந்து அமர்கிறார். தொழில் ஸ்தானத்துல வந்து சனி வந்து அமர்கிறார். ஏன் இந்த ராகு கேதுவை பத்தி பேசும்போது சனியை பத்தியும் நான் பேசுறேன், குருவை பத்தியும் பேசுறேன் அப்படின்னா, இந்த மூன்று கிரகங்களுமே ரொம்ப முக்கியமான. ராகு கேதுவா நீங்க ஒரு சிங்கிள் கிரக கூட்டமாக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த பக்கம் வந்து குருவும் சனியுமே வந்து பெயர்ச்சி அடைகிறாங்க. ஸோ இந்த ராகு கேதுவோடு சேர்ந்து இந்த குருவும் சனியுமே உங்க லைஃப்ல வந்து பெரும் மாற்றங்களை உண்டு பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல இந்த ராகு கேது தான் வந்து இந்த வருஷத்திலேயே கடைசியாக நடக்கக்கூடிய பெயர்ச்சியாக அமையுது. மே 18 இந்த ஒரு பெரிய பெயர்ச்சி அப்படிங்கிறது.